நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள், அதை தொடர்ந்து ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்கள். ஸோ இவர்கள் இருவருமே அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய பணியை உறுதி செய்து 100% பணி உத்தரவாதத்திற்கான 100% பணி உத்தரவாதத்திற்கான பகுதியாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக அடுத்து என்ன பண்ண போறோம்னா, கிட்டத்தட்ட 50,000 ஒருவரி வினா விடைகளானது சுபிக்குழுவினுடைய புதிய முயற்சியாக 50,000 ஒருவரி வினா விடைகளானது நம்ம தயார் செய்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். சோ தமிழ் பாடப்பிரிவு, ஹிஸ்டரி பாடப்பிரிவு ஆசிரியர்கள் இந்த வாய்ப்பை சிறந்த முறையில பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கான இந்த ஒருவரி வினாக்களானது உங்களுடைய அரசு பணியை உருவாக்கி கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. சோ இதுல யார் யாருக்கெல்லாம் இதை நம்ம ப்ரொவைட் பண்றோம், சோ இதனுடைய கான்செப்ட் என்ன என்பதை குறித்த ஒரு முழுமையான வீடியோ தான் இந்த வீடியோவாக நம்ம கொடுக்க போறோம். சோ ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இந்த வீடியோவை இறுதி வரை பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணிக்கான ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்திக்கோங்க. நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக 1 இயர் கோர்ஸ், ஓராண்டு கால பயிற்சியாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு இந்த இரண்டு பாடத்திற்குமே நம்ம உருவாக்கியிருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் முதல்ல ப்ரொவைட் பண்றோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல் முழுக்க முழுக்க மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன செய்றோம், இந்த ஸ்டடி மெட்டீரியல் ஆனது ப்ரொவைட் பண்றோம். ஸோ கிட்டத்தட்ட தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் 16 தொகுதிகளும், வரலாறு பாடம் ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் 12 தொகுதிகளும் நம்ம உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுவரை புக் பண்ணிருக்கக்கூடிய ஆசிரியருக்கு அனுப்பி முடிச்சுட்டு யாருக்கும் கிடைக்காத பட்சத்துல நம்முடைய சுபிக்குழுவில் உள்ள நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய அந்த புக்கிங் நம்பரை வாங்கி நீங்க செக் பண்ணிக்கலாம். இல்ல அது என்ன ஸ்டேட்டஸ்ங்கிறதையும் நம்ம செக் பண்ணி சொல்லிடுவோம். மேக்சிமம் எல்லாருக்குமே கிடைச்சிருக்கும். கிடைக்காத ஆசிரியர்கள் உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கான ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ். ஸோ இந்த டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 150 தேர்வுகள் நம்ம கொடுக்குறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்துதான் இந்த தேர்வானது கொடுக்குறோம். கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு தமிழ் பாடமாக இருக்கட்டும், தமிழ் பாடத்தை தொடர்ந்து ஹிஸ்டரி பாடமாக இருக்கட்டும், இந்த ரெண்டு பாடத்திற்குமே நம்ம என்ன செய்றோம், இந்த டெஸ்ட் பேஜை நம்ம ப்ரொவைட் பண்றோம். ஏன்னா 150 தேர்வுங்கிறது மூல புத்தகம் புதியதாக கொடுத்திருக்கக்கூடிய உங்களுக்கான சிலபஸ் அடிப்படையாக வைத்து நம்ம கொடுக்கிறோம். அதனால மூல புத்தகத்தை நல்லா படித்து மேஜர்ல அதிக மதிப்பெண் பெறுவதற்கான வழிமுறையாக இதை நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி கொடுத்திருக்கிறோம்.
சோ இரண்டாவது பகுதியை பார்த்தாச்சு. மூன்றாவதாக பயிற்சி வகுப்பு. சோ இந்த பயிற்சி வகுப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ஆன்லைன்ல பயிற்சி வகுப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டோம், போய்கொண்டு இருக்குது. அந்த ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். அந்த பயிற்சி வகுப்புல இருந்து ஜனவரியில இருந்து உங்களுக்கு டெஸ்ட்ங்கிறது ஒரு கான்செப்டாக நம்ம கொடுத்துருக்கோம். சோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ராசஸ் கொடுத்து போய்கொண்டிருக்குது. இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். சோ இது போக நம்ம என்ன செய்யறோம், 50,000 ஒரு வரி வினா விடைகளானது நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். சோ இந்த 1 இயர் கோர்ஸ்ல இணைந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்டடி மெட்டீரியல், இந்த டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி இந்த பிராக்டிஸ் கிளாஸ், சோ எல்லாத்தையுமே இணைத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 5500ங்கிறது தான் இதற்கான தொகையாக நம்ம நிர்ணயம் செய்து ஒவ்வொரு ஆசிரியர்களும் பெற்றுக்கொண்டு இருக்கிறீங்க. சோ இதுல வந்து உங்களுக்கு அடுத்து நம்ம புதியதாக, ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா வேற எந்த வித கட்டணமும் கிடையாது, கட்டணம் இல்லாமல் புதியதாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு அந்த கோர்ஸுக்கே வந்து பாத்தீங்கன்னா அடிஷ்னலா ஒவ்வொரு பகுதியுமே நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலே வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட் வந்துரும். இருந்தாலும் வாங்கிட்டு நீங்க இன்னி ஒரு கோர்ஸுக்காக, டெஸ்டுக்காகவோ இல்ல கிளாஸுக்காகவோ காத்து கொண்டு இருக்கக்கூடாது, தங்களுடைய காலத்தை வீணடித்துக்கிற கூடாதுங்கிறதுனாலதான் நம்ம அந்த ஸ்டடி மெட்டீரியல் தொடர்ந்து டெஸ்ட் பேஜ் கிளாஸ் எல்லாமே இதுல உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதுல 50,000 ஒரு வரி வினாக்களை அடுத்து உங்களுக்கு நம்ம என்ன செய்ய போறோம், ப்ரொவைட் பண்ண போறோம். சோ இதுல முதல் பகுதியாக இப்ப ஹிஸ்டரி எடுத்துக்கிறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஹிஸ்டரியை எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், அதே மாதிரி 11th and 12thல இருக்கக்கூடிய எத்திக்ஸ், அறையியல் பண்பாடு சொல்லுவோம், எத்திக்ஸ், இதை ஃபுல்லாமே கவர் பண்ணி உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்க, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 30,000த்திற்கும் மேற்பட்ட ஒரு வரி வினா விடைகளானது உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டாண்டர்டு, அந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய கண்டென்ட் அதை அப்படியே பாயிண்ட் பை பாயிண்டா 30,000 ஒரு வரிகளாக நம்ம இங்க என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு தொகுத்திருக்கோம். ஸோ இதனுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இப்ப ப்ரொவைட் பண்றோம். டெஸ்ட் பேஜ், அதாவது இந்த 1 இயர் கோர்ஸ்ல 5500 செலுத்தி சேர்ந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் உடனடியாக நீங்க என்ன செய்யலாம், சுபிக்குழுவினுடைய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், உங்களுக்கான கையேடை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். வாட்ஸ்அப்பா, இமெயிலா, என்ன ப்ராசஸோ அந்த ப்ராசஸ்ல நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பெற்றுக்கொள்ளலாம்.
அதை ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு அடுத்து நீங்க என்ன செஞ்சிடணும், படிக்க ஆரம்பிச்சிடணும். மீதி 20,000 வினா விடைகள் என்பது உங்களுக்கு பிராக்டிஸ் கிளாஸ். அந்த பிராக்டிஸ் கிளாஸோட பிடிஎஃப் உங்களுக்கு ஒவ்வொரு பார்ட்டா நம்ம என்ன செஞ்சிருவோம், டெஸ்ட் குரூப்லயே கொடுத்துருவோம். ஸோ இந்த 50,000 வினா விடைகள் இது போக வந்து பாத்தீங்கன்னா 11th and 12th 12,000 4 ஆப்ஷனோட question and answer. அப்ப இந்த 50,000த்துல 30,000 வினா விடை ஒன்லைனை நீங்க படிச்சுட்டு இந்த 12,000 கொஸ்டினை நீங்க எழுதி பார்க்கணும். இதனுடைய பிடிஎஃப்பையும் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்றோம். ஸோ உடனடியாக வாங்கி பிரிண்ட் போட்டு ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டை ஃபர்ஸ்ட் முடிச்சிருங்க. இதற்கு ஒரு குறிப்பிட்ட காலத்தை ஒதுக்கிருங்க. ஏன்னா ஸ்கூல் புக்குங்கிறது நம்மளுக்கு அடிப்படையான செய்தி. ஸோ இது முதல் பகுதி. அதற்கு அடுத்து இரண்டாவது பகுதியில நம்ம என்ன செய்வோம், மூல புத்தகத்துல இருந்து அடுத்து ஒரு 20,000த்துல இருந்து 30,000 வினாக்கள் கண்டிப்பாக மூல புத்தகத்துல இருந்து நம்ம எடுத்துருவோம். எடுத்து அதையுமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், இதே மாதிரி பிடிஎஃப் கொடுத்துருவோம். ஆகவே ஒரு வரி வினாக்களை நீங்க மிஸ் பண்ண முடியாது. எல்லா தகவலும் இதுக்குள்ள உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருவோம், ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். தமிழ் பாடத்தை சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல தமிழ் பாடத்துல உங்களுக்கு 6thல இருந்து 12th வரைக்கும் படிக்க வேண்டிய கண்டென்ட் என்ன, சோ அந்த கண்டென்ட்டை ஃபுல்லா நம்ம கவர் பண்ணி உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், அதாவது வந்து ஸ்கூல் புக்கோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறோம், சிறப்பு தமிழ், ஸ்பெஷல் தமிழ், சிறப்பு தமிழ், இந்த சிறப்பு தமிழ் புத்தகத்தையும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ஃபுல்லா கவர் பண்ணி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 10,000த்திற்கும் மேற்பட்ட ஒரு வரி வினா விடைகள் 10,000த்திற்கும் மேல இருக்கும். சோ இதுல ஒரு சில பகுதியில நாங்க ஆப்ஷன்ற கொஸ்டினும் இருக்கும், ஒரு வரியாகவும் இருக்கும். ஸ்கூல் புக்கு கண்டென்ட்டுக்கு நீங்க எதை படிக்கணுமோ அதை ஃபுல்லாமே தொகுத்துட்டே அந்த ஸ்கூல் புக்குக்கு இதை மட்டும் நீங்க படிங்க. இதனுடைய பிடிஎஃப் இப்ப நம்ம என்ன செய்றோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ இதை நீங்க முழுமையாக என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். நம்முடைய சுபி குழுவினுடைய எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய பிடிஎஃப் நீங்க வாங்கி பயன்படுத்திக்கலாம். ஸோ அது போக வந்து பாத்தீங்கன்னா 50,000 வினா விடைகள்ங்கிறது ஒன்லைனா மூல புத்தகத்துக்கு மட்டும் நம்ம என்ன செய்றோம், கிரியேட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப ஸ்டடி மெட்டீரியலோட உங்களுக்கு ஒரு 20,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். சோ அது போக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த 45 புத்தகத்துல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 1க்கு எல்லாமே உங்களுக்கு இந்த 20,000 கொஸ்டின்ல கொடுத்துருக்கேன். ஆனா தொல்பொருள் ஆய்வு, இந்த தொல்பொருள் ஆய்வுங்கிறதும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பண்பாட்டு பரவல், சோ இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யல, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கல. இதனுடைய ஒன்லைனா கிட்டத்தட்ட 5000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர், தொல்பொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல், இது இரண்டையுமே இணைத்து 5000 கிட்ட ஒரு வரி வினா விடைகளானது நம்ம தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சோ இந்த ஒரு வரி வினா விடைகளும் அடுத்து உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துருவோம். சோ அதற்கு போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு 10 பாட்டு மூலம் உரை சாவே சுப்பிரமணியம், அதே மாதிரி ராசமாணிக்கனார் இவருடைய புக்ல இருந்து இதுல இருந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 3000 கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா இதுல நம்ம 10 பாட்டு நூல் இதுல நம்ம கிரியேட் பண்றோம். சரிங்களா? இது இரண்டாவதாக. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மத்தது ஃபுல்லாமே உங்களுக்கு மேக்சிமம் நம்ம தொகுத்து கொடுத்துட்டோம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப பயிற்சி வகுப்பு கொடுத்துட்டு இருக்கோம். யூனிட் 6க்கு வந்து பயிற்சி வகுப்பு ஒவ்வொரு ஆசிரியராக அதுல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2000க்கு மேற்பட்ட அந்த பயிற்சி வகுப்பினுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இறுதியில அந்த பிடிஎஃப் நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இது போக நம்மளுக்கு புதியதாக கொடுத்திருக்கக்கூடிய யூனிட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9, 10. ஸோ இந்த 9, 10 அப்படியே நீங்க கவர் பண்ணிக்கோங்க. ஸோ இதுல 9வதுல நீங்க படிக்க வேண்டியது நாட்டுப்புற இயல் ஆய்வு சக்திவேல், அதே மாதிரி சாவிய சுப்பிரமணியம் இவருடைய புக்கு உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலாகவே நம்ம கொடுத்துட்டோம். அதனால இதை அப்படியே நீங்க என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி மூவை அரவிந்தன், சண்முக சுந்தரம், ஆறு ராமநாதன் இந்த 3 புக்ல இருந்து ஒன்லைன் நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணி நம்ம கொடுத்துறோம். ஸோ இந்த ஒன்லைனை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 10 தகவல் தொடர்பியல். அதே மாதிரி இதுல வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் நம்ம ஸ்டடி மெட்டீரியலை உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்கிற அந்த ஸ்டடி மெட்டீரியல் போக மீதி இருக்கக்கூடிய ஆசிரியருடைய புத்தகத்துல இந்த 2 யூனிட் 9, 10 இதுலயே கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 20,000 ஒருவரி வினாக்கள் எடுப்பதற்கான வழிமுறைகளானது நம்ம உருவாக்கி போய்கிட்டு இருக்கு, ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. அதிகபட்சமாக ஒரு 1 மந்த்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன செஞ்சிருவோம், தமிழ் பாடத்திற்கு 50,000 ஒருவரி வினாக்களும் தனியா நீங்க வாங்கிக்கலாம். டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியருக்கு நம்ம பிடிஎஃபாவே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ப்ரொவைட் பண்ணிடுறோம். ஸோ இங்க கொடுக்கக்கூடிய இந்த வழிமுறைகளை, ஸோ நாங்க என்னென்ன படிக்கணும், அந்த படிப்பதற்கான தேவை என்ன, அதை ஃபுல்லாமே தொகுத்து உங்களுக்கு பிடிஎஃப் நம்ம இந்த 1 இயர் கோர்ஸ்ல நம்ம கொடுக்க போறோம். அப்படி கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றையுமே நீங்க வாங்கி படிக்கணும். அதுதான் இதுல இருக்கக்கூடியது. இதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா 2025 உங்களுக்கான ஆண்டாதான் இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. 100% பணிக்கான அனைத்து வழிமுறைகளையுமே இங்க நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு தொகுத்து கொடுக்குறோம். சோ கிட்டத்தட்ட 45 மூல புத்தகம். இதுல யூனிட் 1க்குள்ள நான் மூல புத்தகம் சொல்லல, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா யூனிட் 1க்குள்ள ஒரு 8 மூல புத்தகங்களானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பேஸ் பண்ணிருக்கோம். 8 மூல புத்தகத்தை அடிப்படையாக வைத்துதான் இந்த 5000 ஒன்லைன் கொஸ்டினே நம்ம கிரியேட் பண்றோம்.
அப்ப உங்களுக்கு புதியதாக இருக்கக்கூடிய கண்டென்ட்டுக்கு ஃபுல்லாமே ஒன்லைன் அடுத்து நம்ம என்ன செய்யறோம், கொடுக்குறோம். ஆகவே ஆசிரியர்கள் இதுதான் நம்ம படிக்க வேண்டியது, இதோட முடிஞ்சிருச்சுன்னு அடுத்து உட்காந்துடாதீங்க. ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு கோர்ஸ் நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். அந்த கோர்ஸை ஃபுல்லாமே நீங்க பயன்படுத்தணும். ஆனா நீங்க கட்ட வேண்டிய தொகைங்கிறது மிக குறுகியது, புத்தகத்துக்கு மட்டும்தான் கொடுக்குறீங்க. அதற்கான அனைத்து வழிமுறைகளையும் இங்க நம்ம தொகுத்து கொடுக்குறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். உங்களுடைய அரசு பணி லட்சியத்தை எட்டும் வரை. நன்றி நண்பர்களே.